அண்ணா பல்கலைக்கழக மாணவி பாலியல் வன்கொடுமை சம்பவம் குற்றவாளி அப்படின்ட்டு ஞானசேகரன் வந்து குற்றவாளின்னு தீர்ப்பு கொடுத்திருக்காங்க. அவங்களுக்கு என்ன தண்டனைங்கிறத இன்னும் இரண்டு நாட்கள்ல கொடுக்க போறாங்க. அவர் திமுக நிர்வாகி இல்லை, அவர் திமுக அனுதாபி அப்படின்ட்டு சட்டசபையிலையா இருக்கட்டும் வெளியிலையா இருக்கட்டும் தொடர்ந்து சொல்லிக்கிட்டு இருந்தாங்க திமுகவினர். ஆனால் அவர் சைதாப்பேட்டையோட வட்ட பொறுப்பாளர்கள்ல ஒருத்தராக இருக்காரு அப்படிங்கிறத நம்ம பார்க்க முடியுது. உதயநிதி ஸ்டாலின் கூட புகைப்படம் எடுத்திருக்காரு, மா சுப்பிரமணியம் கூட அந்த மீட்டிங்ல வந்து பங்கேற்றிருக்காரு, அவர் கூட புகைப்படம் எடுத்திருக்காரு. இவருக்கு தண்டனை கொடுத்தது நாங்க தான் வாங்கி கொடுத்தோம், ஒரு ஐந்து மாதங்கள்ல வாங்கி கொடுத்துருக்கோம் அப்படின்ட்டு இதுலையும் ஸ்டிக்கர் விட்டுறாங்க. நீதிமன்றம் நீதி கொடுக்குது, நீதிபதிகள் வந்து தீர்ப்பு எழுதுறாங்க, அதற்கும் நாங்கள் தான் காரணம் அப்படி சொல்றது எந்த மாதிரியான ஒரு நடைமுறைன்னு தெரியல. ஏன்னா தொடக்கத்துல சரியான விசாரணை இல்லை, சரியான போக்குல போகலன்ட்டு போராடக்கூடியவர்களை வந்து தடுத்து நிறுத்தி அவர்களை வந்து கைது செய்த அரசு, பெண்ணோட எஃப்ஐஆர் வந்து வெளியில விட்ட அரசு, இப்படிப்பட்ட நடவடிக்கை பிறகுதான் நீதிமன்றமே வந்து எஸ்ஐடி போட்டு அந்த குழு விசாரணையில தான் இந்த மாதிரியான இவர் வந்து குற்றவாளி அப்படின்ட்டு நிரூபணமாயிருக்கு. இதே நிலையில அண்ணா பல்கலைக்கழக மாணவி பாதிக்கப்பட்டதுக்கு இதே நிலையில Arakkonam மாணவிக்கு என்ன தீர்வு அப்படின்னு கேட்டோம்னா அதற்கு பதில் சொல்ல மாட்டாங்க. ஏன்னா அதுல முக்கியமான நபர்கள் இருக்காங்க. இதிலே யார் அந்த சார்னு கேட்கும்போது சாரே இல்லை அப்படின்ட்டு சென்னை மாநகராட்சி காவல் ஆணையரே வந்து பதில் கொடுத்து வேற யார்ட்டையும் பேசல சார்னு இல்லை அப்படின்னு விளக்கம் கொடுத்தாங்க. அதற்கும் நீதிமன்றம் கண்டிச்சது, நீங்களே எப்படி முன்கூட்டியே பதில் சொல்றீங்க அப்படின்னு சொல்லிட்டு சொல்லிருந்துச்சு. அதே மாதிரி எஃப்ஐஆர் வெளியானதுக்கு இருபத்தஞ்சு லட்சம் வந்து நீங்க கொடுக்கணும், அதிகாரிகள் தான் காரணம் அப்படின்ட்டு இருபத்தஞ்சு லட்சம் கொடுக்கணும்னு சொல்லியிருந்தாங்க. இந்த தெய்வ செயல், Arakkonam மாணவி பாதிக்கப்பட்ட தெய்வ செயல் வந்து ஜாமீன் கிடைச்சிருக்கு. அங்க நாங்க வந்து நீதி பெற்று தந்தோம் சொல்லக்கூடியவர்கள் இங்க ஏன் வந்து பிணை கொடுக்கிற அளவுக்கு, பிணை வாங்குற அளவுக்கு இந்த வழக்கறிஞர்கள் செயல்பட்டாங்க? அரசு வழக்கறிஞர்கள் ஏன் வந்து சரியான ஆதாரத்தை சொல்லி ஏன் பிணை வந்து தடுக்கல அப்படிங்கிற ஒரு கேள்வி இந்த இடத்துல வைக்கணும். ஏன்னா அந்த மாணவி வந்து தொடர்ந்து நான் தான் துன்புறுத்தப்படுறேன், அவன் வந்து நல்லா சுத்திக்கிட்டு இருக்கிறான், அவன் மேல எந்த நடவடிக்கையும் எடுக்க மாட்டாங்க, என்னையே தான் துரத்துறாங்க, யார்ட்டையுமே போய் புகாரை கொடுக்க முடியல அப்படிங்கிற மாதிரியும் தொடர்ந்து வீடியோக்கள் வெளியிட்டுக்கிட்டே இருக்காங்க. அவர் வந்து திமுகவில் இருக்காரு, அவரால் மட்டும் நான் பாதிக்கப்பட்டிருக்கேன், நான் என்ன இல்லாம நிறைய பெண்கள் பாதிக்கப்பட்டிருக்காங்க, அவருக்கு மேல இருக்கக்கூடிய பல்வேறு நபர்களுக்கு பெண்கள் போகணும் அப்படின்ட்டு கட்டாயப்படுத்திருக்காங்க அப்படிங்கிற மாதிரியான குற்றச்சாட்டுகள் வச்சிருக்காங்க. இது குறித்து யாருமே பேச மாட்டாங்க. திமுகவினராக இருந்தாலும் சரி, மாதர் சங்கமா இருக்கட்டும், பெண்கள் அமைப்பா இருக்கட்டும், சமூக செயற்பாட்டாளர்களாக இருக்கட்டும், பெண்ணியவாதிகளாக இருக்கட்டும், அவர்களெல்லாம் இதை இது குறித்து ஏன் பேசவே மாட்டாங்கன்னு தான் நம்மளுடைய கேள்வி வைக்க வேண்டிய தேவை இருக்கு. அந்த சூழல் தான் இருக்கு. இங்க தமிழக வெற்றி கழகத்தை சேர்ந்த பெண்கள் பாதிக்கப்பட்டாலும் அங்க எந்த பெண்ணிய அமைப்புகளும் பேசுறதில்ல. அதே மாதிரி Arakkonam மாணவிக்கும் யாரும் பேசலைங்கிறத நீங்க புரிஞ்சுக்கணும்.